நேற்று முன்தினம் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் அடைக்கப்பட்டார்கள். திருடன் மாதிரி நான் போலீஸ் ஜீப்பில் எல்லாம் அமர மாட்டேன். எவ்வளவு தொலைவு இருந்தாலும் நடந்தே செல்வேன் என்று சிறையில் அடைக்கப்படுவதற்கு முன்பு போலீசாரிடம் சசிகலா வாதம் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சொத்துக்குவிப்பு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கு தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பெங்களூரு தனி கோர்ட்டு கூறிய தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் உறுதி செய்தது. இதையடுத்து நேற்று முன்தினம் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் அடைக்கப்பட்டார்கள். முன்னதாக நேற்று முன்தினம் பரப்பன அக்ரஹார வளாகத்தில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த சிட்டி சிவில் கோர்ட்டில் சரணடைந்தார். சிறையில் சசிகலா, இளவரசிக்கு முதலில் சிறையில் நுழைவாயில் அருகில் மகளிர் கைதிகள் அடைக்கப்படும் பகுதியில் ஒரு அறை ஒதுக்கப்பட்டது. சென்னையில் இருந்து நேற்று முன்தினம் மாலை காரில் பெங்களூரு சென்றடைந்த சசிகலாவின் கார் பரப்பன அக்ரஹார பகுதியில் உள்ள நீதிமன்றத்துக்கு வெளியே நிறுத்தப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது வன்முறைகளை தவிர்க்கும் விதமாக அவரை ஜீப்பில் ஏறுமாறு போலீசார் தெரிவித்தனர். ஆனால் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்து, நான் ஒன்றும் திருடன் அல்ல, நான் போலீஸ் ஜீப்பில் அமரமாட்டேன், சிறை அறையில் உட்காருவேன், திறந்த ஜீப்பில் ஒரு திருடன் மாதிரி நான் அமரமாட்டேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டார். கடந்த முறை 2014ஆம் ஆண்டு இதே சிறையில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடன் சசிகலா அடைக்கப்பட்டிருந்த போது ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்ட அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டிருந்தது. அப்போது ஜெயலலிதா முதல்வராக இருந்ததால் அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை சசிகலாவுக்கு எந்த வசதிகளும் வழங்கப்படவில்லை. தொடர்ந்து முக்கிய செய்திகள் அறிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Always upload on One Minute Media Tamil.